புவிவாழ் கவரநாயுடு திருமண தகவல் மையம் தனது இந்தியா முழுவதும் உள்ள கவரநாயுடு இனத்திற்கு தனது சேவையை, திருமண சேவையை செய்து வருகின்றது. பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். பெண்கள் உங்களுடைய ஜாதகம், ஃபோட்டோ விவரங்களை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஐம்பத்தாறு நூற்றி எண்பத்தி ஐந்து என்ற எங்களது அலுவலக எண்ணத்திற்கு வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி இந்தியா முழுவதும் உள்ள கவர்நாயுடு இனம் சார்ந்த மணமகனை தேர்வு செய்து கொள்ளலாம். அதே போல் இப்பொழுது அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் இருபத்தி மூன்று வயதான இருபத்தி ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிறந்த கும்பராசி அவிட்டம் நட்சத்திரத்தைச் சேர்ந்தவரை அறிமுகப்படுத்துகின்ற ஒரு சென்னையைச் சேர்ந்தவர். இவர் எம்பிஏ ஹெச்ஆராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மாத வருமானம் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய். இவர் கவரா நாயுடு இனம் சார்ந்தவர். இவருக்கேற்ற மணமகன் விரைவில் வந்து திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். மேலும் இவரை பற்றிய விவரங்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி எண்பத்தி ஐந்து என்ற எங்களது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் ஆண்களுக்கு ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது மட்டுமே. வேறு பதிவு கட்டணம், புரோக்கர் கமிஷன், தரகர் கமிஷன், வேறு எந்த கமிஷனும் இல்லை.